வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் க.பொ.த சாதாரண தர பரீட்சை எழுத இருக்கின்ற மாணவர்களுக்காக கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்ட உதவி கருத்தரங்கு வினாத்தாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் ஐந்தாவது வினாவாக வந்த இருபடி சமன்பாடு உருவாக்குதல் மற்றும் தீர்த்தல் தொடர்பான வினாவை தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கும் இணைந்து கொள்ள போகிறீங்கன்னா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். அது தொடர்பான விவரம் தேவைன்னா என்னோட தொடர்பு கொண்டு கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
இருபடி சமன்பாடு பிள்ளைகள் எப்படியாவது சமன்பாடை உருவாக்கிடணும். என்ன பாடுபட்டாலும் முதல்ல சமன்பாடு உருவாக்கிடணும். இதெல்லாம் சமன்பாடோட முக்கியமாக தாக்கம் செலுத்துகிற கேள்வியில் இருபடி சமன்பாடு, ஒருங்கமை சமன்பாடு, அதுலயே சமன்பாடு இருக்குது பேர்லேயே. அதே மாதிரி கன அளவு கொள்ளளவு, அதுலேயும் நாங்கள் எப்படியாவது சமன்பாடை உருவாக்கணும்ன்றதில் விடாப்பிடியாக நிற்கணும். ஆனால் கன அளவு கொள்ளளவை விட முக்கியமாக இருபடி சமன்பாடு, ஒருங்கமை சமன்பாடு என்னென்னு பார்ப்போம். பக்கம் ஒன்றின் நீளம் எக்ஸ் சக மூன்று சென்டிமீட்டர் ஆக உள்ள சதுர அடர் ஒன்றிலிருந்து எக்ஸ் சக ஒரு சென்டிமீட்டர் நீளமும் ரெண்டு சென்டிமீட்டர் அகலமும் கொண்ட செவ்வக பகுதி வெட்டி அகற்றப்பட்டுள்ளது. நிலற்றப்பட்டுள்ள எஞ்சிய பகுதியின் பரப்பளவு பதினைந்து சென்டிமீட்டர் ஆகும். இத்தகவல்களின் அடிப்படையில் எக்ஸிலான இருபடி சமன்பாடு ஒன்றை உருவாக்கி அதனை தீர்த்து எக்ஸின் பெருமானத்தை முதலாம் தசமதானத்துக்கு கண்டு அதிலிருந்து சதுரத்தின் ஒரு பக்க நீளம், சதுரம்ன்றது பெருசுதான் சதுரம், சின்ன செவ்வகம், ஒரு பக்க நீளத்தினை காண்க வர்க்க மூலம் மூன்று பெருமானத்தை தந்திருக்காங்க. ஸோ வர்க்க மூலம் மூன்று பெருமானம் பயன்படுத்துறது மாதிரி போனால் நாங்கள் கேள்வியை சரியாக செஞ்சிருக்கிறோம். வினா இலக்கம் அஞ்சு. சதுரத்தில இருந்து ஒரு செவ்வக பகுதி வெட்டி எடுக்கப்பட்ட கதை. என்ன, சதுரத்தின் பக்க நீளமும் கோவையாகத்தான் சொல்லியிருக்கு. அந்த சதுரத்தின் பக்க நீளம் எக்ஸக மூன்று சென்டிமீட்டர். அலகு தேவையில்லை, அலகை உள்ள கொண்டு வர தேவையில்லை, வேறு அலகு சொல்லியிருக்காரு நினைக்கிறேன். அலகை நாங்கள் கொண்டு வர தேவையில்லை. எக்ஸக மூன்று. அந்த சதுர அடர்லேருந்து ஒரு செவ்வக அடர் ஒன்று வெட்டி எடுக்கப்படுது. இந்த சதுரம் முழுமையாக முதல்ல அடராக இருக்கு. இதுல இருந்து ஒரு செவ்வக வடிவமான ஒரு பகுதி எங்கேயோ ஒரு இடத்துல வெட்டி எடுக்கப்படுது. அந்த செவ்வக வடிவமான பகுதி இந்த நீளம் எக்ஸக ரெண்டு அலகண்டும், கொஞ்சம் அப்போ பெருசாக தான் இருக்கும், இவர் ஃபோட்டோ அது மாதிரி இருக்காமல் கொஞ்சம் பெருசாக இருக்கும். எக்ஸக ரெண்டு அலகண்டும் நீளம், அகலம் வந்து எக்ஸக ரெண்டு சாரி எக்ஸக ஒரு அலகு, நீளம் வந்து எக்ஸக ஒரு அலகு, நீளம் வந்து எக்ஸக ஒரு அலகு, அகலம் வந்து ரெண்டு சென்டிமீட்டர். இவியல் எல்லாருக்கும் நான் சென்டிமீட்டர் ரெண்டு அலகு போடலையேண்டா அகலத்துக்கு மட்டும் சென்டிமீட்டர் ரெண்டு அலகை போட்டு குழப்பு வேணும் இல்லை, அவரையுமே ரெண்டு அப்படின்னு தான் போடுறேன். அந்த பகுதி வந்து இதில் இருந்து வெட்டி அகற்றப்படுது. ஸோ எஞ்சி இருக்கிற பகுதி இந்த பரப்பளவு தான் தந்திருக்கு. அதை வச்சு தான் நம்ம நம்ம சமன்பாடு உருவாக்கணும். எஞ்சி இருக்கிற பகுதி இந்த பரப்பளவு எவ்வளவாம்? பதினைஞ்சு சென்டிமீட்டர் வர்க்கமாம். எல்லாம் சென்டிமீட்டர்ல இருந்தா அவர் எவ்வளோ என்னத்துல வருவார்? சென்டிமீட்டர் வர்க்கத்துல தான் வருவார். அப்போ எஞ்சி நான் சமன்பாடை எப்படி முதல்ல உருவாக்கணுன்றதை மட்டும்தான் மைண்டில் போட்டுக்கொள்வேன். நீங்களும் அப்படி தான் போடணும். சரி, எப்படி சமன்பாடை உருவாக்குவோம்?
எஞ்சி இருக்கும் பகுதி இந்த பரப்பளவு பதினஞ்சு சென்டிமீட்டர் வர்க்கம் அப்படின்றதுதான் சமன். எஞ்சிய பகுதி இந்த பரப்பளவு எப்படி காணலாம்? சதுரத்தின் பரப்பளவிலிருந்து அந்த வெட்டி எடுக்கப்பட்ட செவ்வகத்தின் பரப்பளவை கழிச்சா அந்த விட பதினஞ்சு வரணும். சதுரத்தின் பரப்பளவு நீளத்தின் வர்க்கம் என்ற சூத்திரம் போடுறேன்னா நீளத்தின் வர்க்கம் இல்லை நீளந்தர அகலம் கூட விருப்பம், நீளத்தின் வர்க்கம் என்று போடுறேன். செவ்வகத்தின் பரப்பளவு நீளம் தர அகலம் பதினஞ்சு என்ற விடையை தரணும். இது வரைக்கும் நான் இன்னும் பிரதியிடல, இப்போ தான் பிரதியிட போறேன். நீளம் என்ன? சதுரத்தின் நீளம் எக்ஸக மூன்று முழுவதின் வர்க்கம். இது விரித்தெழுத தெரியணும். எக்ஸின் வர்க்கம் மூன்றின் வர்க்கம் இல்லை, அது அந்த விரிவு தெரியாட்டி இங்கே பாடமே போச்சு. எக்ஸக மூன்று முழுவதின் வர்க்கம். நீளம் செவ்வகத்தின் நீளம் எக்ஸக ஒன்று தர ரெண்டு அகலம் சமன் பதினஞ்சு. இப்போ வந்து அடைப்பை நீக்கணும், இதில் தான் கொஞ்சம் கவனமும் வேணும். எக்ஸக மூன்று முழுவதின் வர்க்கம் எங்கட பாடத்தின் அடிப்படையே இந்த நிறைவர்க்க கோவையை நிறைவேற்க கோவை ஆக்கல். அதுக்கு முதல்ல நிறைவேற்க கோவை ஒன்றை விரித்தெழுத தெரியணும். எக்ஸ் சக ஏ முழுவதின் வர்க்கத்தை விரித்தெழுதினா என்ன வரும்? எக்ஸ் வர்க்கம் வரும், ஏ வர்க்கமும் வரும். ஆனால் நடுவில் ஒரு உறுப்பு வரும். ஏ ஒருக்கா எக்ஸை பெருக்கிருக்கும், எக்ஸ் ஒருக்கா ஏ பெருக்கிருக்கும். எக்ஸ் சக ஏ முழுவதின் வர்க்கம் என்றா என்ன அர்த்தம்? எக்ஸ் சக ஏ தர எக்ஸ் சக ஏ, எக்ஸும் எக்ஸும் பெருக்கப்படும் எக்ஸ் வர்க்கம், ஏயும் ஏயும் பெருக்கப்படும் ஏ வர்க்கம், எக்ஸ் ஒருக்கா ஏ பெருக்கும் ஏ எக்ஸ், ஏ ஒருக்கா எக்ஸை பெருக்கும் ஏ எக்ஸ். அப்போ ரெண்டு ஏ எக்ஸ் வரும். இப்போ ரெண்டு பேரும் பெருக்கப்பட்டு ரெண்டால பெருக்கப்படும். ஸோ இதன் அடிப்படையில் இந்த ஈருறுப்பு கோவையின் வர்க்கத்தை விரித்தெழுதினா எக்ஸ் வர்க்கம் சக ம் ரெண்டு பேரும் பெருக்கப்பட்டு ரெண்டால பெருக்கினா ஆர் எக்ஸ் சக ஒன்பது. என்னடா சரிதானே? ம் ஆர் எக்ஸ் சக ஒன்பது. சரி, இதை விரித்தெழுதுவோம். இந்த அடைப்பை உடைச்செழுதைக்கு தான் நமக்கு கொஞ்சம் சிக்கல் இருக்கு. கவனக்குறைவாக உடைச்சிங்களோ கதை முடிஞ்சுது. இந்த அடைப்பை நாங்கள் உடைக்கணுமெண்டா இந்த அடைப்பை பெருக்கி கொண்டிருக்காள் யார்? இந்த அடைப்பை யார் பெருக்குதோ அவரால் தான் உள்ளே இருக்க ஒவ்வொரு உறுப்பையும் பெருக்குவேன். யார் இந்த அடைப்பை பெருக்கி கொண்டிருக்கு? ரெண்டும் பெருக்குது, இந்த ரெண் மறையும் பெருக்குது. மறை ரெண்டால பெருக்கினா தான் இந்த அடைப்பு உடையும். நீங்கள் ரெண்டால பெருக்கினா எப்பவும் அடைப்பு இருக்கும். ரெண்டு உள்ள போன பிறகும் அந்த அடைப்பு இருக்கும். நீங்கள் நீங்கள் நினைக்கிறது என்ன நினைப்பீங்கன்னா, இப்படி எழுதிடலாம் தானே, சய ரெண்டு எக்ஸ் சக ரெண்டு அப்படின்னு எழுதலாம் தானே என்று சில பிள்ளைகள் நினைக்குது. ரெண்டால பெருக்கினாலும் இந்த மறை விடையில உங்களை அடைப்பு உடைச்சு முடிக்க விட மாட்டுது. நான் நிற்பேன் ரெண்டு அடம் பிடிச்சு கொண்டு நிற்கும். பிறகு நீ மறையால உடைக்க வேண்டியிருக்கும். ஸோ நான் சொல்றதை கவனிடா. இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் அடைப்புடை கேட்க அடைப்புக்கு வெளியில யார் பெருக்கி கொண்டிருக்கன்னு பார்த்தா இந்த குறி இவற்றை தாண்டா. இந்த ரெண்டும் இவரைத்தான் பெருக்குது. ஸோ மறை ரெண்டால பெருக்கினேன்டா அடைப்புடையும். மறை ரெண்டால பெருக்கினேன்டா இதை யோசிச்சு பாரு. இந்த ரெண்டு முன்னுக்கு வந்தால் மறை ரெண்டு தானே இருக்கும். மறை ரெண்டு எக்ஸ் ஆ இந்த இது அது நார்மலாக எல்லாருக்கும் வரும். இதுதான் பிரச்சனை. இதை சொல்லு இந்த இடத்துல அடுத்த ஒரு மறை ரெண்டு ரெண்டு வரும். ஏனண்டா மறை இன்டு நேர் மறை ஒன்று தர ரெண்டு ரெண்டு மறை ரெண்டு சமன் பதினஞ்சு. சரி, சுருக்கக்கூடியதுன்னா எக்ஸ் வர்க்க இனத்தில் அவர் ஒரு ஆள் தான் எக்ஸ் வர்க்கம்.
எக்ஸ் இனத்தில் சக ஆர் எக்ஸ் சய ரெண்டு எக்ஸ் ரெண்டு பேரும் ஒரே இனம், வேற வேற குறி, சேர்க்கும் போது கழிபடும். ஆர் எக்ஸ்ல இருந்து ரெண்டு எக்ஸ் கழிவட்டா நாலு எக்ஸ், பெரியவற்ற குறி விடைக்கு வரும் சக நாலு எக்ஸ். ரைட். எக்ஸ் ஒருமை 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 என்றா சக ஒன்பது சய ரெண்டு, ரெண்டு பேரும் வேற வேற குறி, சேர்க்கும் போது கழிபடும், கழிபட்டா ஏழு, பெரியவற்ற குறி விடைக்கு வரும் சக ஏழு சமன் பதினஞ்சு. ரைட். சமன்பாடு ஒன்றை உருவாக்கி காட்டி என்று சொன்னது. ஸோ இருபடி சமன்பாட்டு இந்த பொது வடிவம் ஒன்று ஒன்று இருக்கு. அதாவது மூவுறுப்பு இருபடி கோவை பூஜ்ஜியத்துக்கு சமன் என்ற மாதிரி ஒரு காட்டுறது. ஸோ அந்த வடிவத்துக்கு ஒருக்கா கொண்டு வரேன், இந்த பதினஞ்சு இஞ்சால ஒருக்கா கொண்டு வரேன், தேவையற்றது. அப்படி காட்ட வேணுமென்று இந்த கணக்குக்கு கட்டாயம் இல்லை. ஏனெண்டா அந்த வடிவத்தில் அவர் காட்டையில் அண்டாலும் நாங்கள் அதை ஒருக்கா மிஸ் பண்ணாமல் ஒருக்கா செஞ்சுட்டு போவோம். சக பதினஞ்சு சமன்பாட்டு இந்த இந்த பக்கம் கொண்டு வந்தா சய பதினஞ்சு சமன் பூஜ்ஜியம். இவ ரெண்டு பேரும் இப்போ ஒரே இனம், சுருக்க போறேன். சுருக்கினா என்னென்னு வர போதும்? ரெண்டு பேரும் வேற வேற குறி, கழிபடும், கழிபட்டா எட்டண்டு வரும், பெரியவற்ற குறி விடைக்கு வரும் சய எட்டு சமன் பூஜ்ஜியம். இந்த வடிவத்தில் எடுத்து காட்டணுமென்று கட்டாயம் இல்லை. இதுக்கு பிறகு இந்த வர்க்க பூர்த்தி முறை இந்த சூத்திரத்தை பயன்படுத்துகிற புள்ளிகளாக இருந்தால் எக்ஸ் வர்க்கத்து இந்த குணகம் ஏ என்றும் ஏ வந்து ஒன்று, பி வந்து எக்ஸ் இந்த குணகம் பி அது வந்து சக நாலு, சி வந்து ஒருமை, ஒருமை வந்து சய எட்டுன்னு போட்டு சூத்திரத்துக்கு போகலாம். சூத்திரம் எல்லாம் தேவையில்லடா, நாங்கள் பேசிக்காக அதை நிறைவேற்க கோவையாக்கி இலகுவாகவே செஞ்சுட்டு போகலாம். இதெல்லாம் சூத்திரம் தான் தேவை. என்ன எல்லாம் எல்லாத்தையும் சூத்திரத்தில் தான் செய்வேன்டா. இந்த இடத்துக்கு சூத்திரத்தை விட நார்மலாக பேசிக் ஐடியாவே ஈஸியாக இருக்கும். இந்த எங்களுக்கு தர்ற கணக்கு பேசிக் ஐடியா ஈஸியாக இருக்கிற கணக்கு தான். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம் பிள்ளைகள். கணக்கு எடுக்கிறேன். எக்ஸ் வர்க்கம் சக நாலு எக்ஸ் சய எட்டு சமன் பூஜ்ஜியம். இந்த சய எட்டு முதல்ல சமன்பாட்டு அந்த பக்கம் போகிறேன். ஏன்னா இங்கே ரெண்டு இடத்துல இருக்கிற எக்ஸை ஒரு இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு நிறைவேற்க கோவையாக்க போகிறேன். நிறைவேற்க கோவையாக்குறதுக்கு மூன்று ரூபம் தேவைதான். ஆனால் இவரை வச்சு கொண்டு யோசிக்கலாம். ஸோ சய எட்டு அங்கால கொண்டு போகிறேன். சய எட்டு அங்கால போனால் சக எட்டு. இதுக்கு பிறகு நான் என்ன செய்ய போறேன்னா இதை மூ உறுப்பு கோவையாக மாற்ற போறேன். ஏனெண்டா இதை நான் நிறைவேற்க கோவையாக மாற்றணும். ஒரு நிறைவேற்க கோவை என்றது ஈருறுப்பு கோவை இந்த வர்க்கம் மூன்று உறுப்பை கொண்டிருக்கும். ஸோ மூன்று உறுப்பு இருந்தால் தான் என்னால் அதை நிறைவேற்க கோவையாக மாற்றலும். அப்போ நிறைவேற்க கோவையாக மாற்றுறதுக்காக நான் இதில் மூன்றாவது ஒரு உறுப்பை சேர்க்கணும். அந்த உறுப்பை சேர்த்தா சமன்பாட்டு அந்த பக்கமும் சேர்க்கணும், இல்லாட்டி சமன்பாடு சமன் இல்லாமல் போயிடும், பேலன்ஸ் இல்லாமல் போயிடும். ஸோ சமன்பாடு சமனாக இருக்கணும்னா நான் அந்த பக்கமும் அதை சேர்க்கணும். நிறைவேற்க கோவை இதை நீங்கள் போட்டுட்டு நிறைவேற்க கோவை ஆக்கலாம். எக்ஸ் இந்த குணகத்தை இந்த பாதி இந்த வர்க்கம் அப்படியும் பெறலாம். நான் என்ன சொல்லுவேன்டா போட்டுக்கொண்டே கண்டுபிடிப்போம். ரைட். என்ன நிறைவேற்க கோவையா எழுதுவோம். நிறைவேற்க கோவையா எழுதினா முதல் உறுப்பு யாரா இருந்தால் இங்கே எக்ஸ் வர்க்கம் பெறும். முதல் உறுப்பு எக்ஸ் இருந்திருக்கணும், அப்போ தான் இங்கே எக்ஸ் வர்க்கம் பெறும். ரெண்டாம் உறுப்பு யாரா இருந்தா உறுப்பு யாராக இருந்தால் இங்கே சக நாலு வரும். சக நாலு வரணும்னா இவர் ரெண்டு பேரும் பெருக்கப்பட்டு அப்போ எக்ஸ் பெருக்காட்டி நாலு, ரெண்டால பெருக்கத்தான் நாலு வருது. அப்போ இதில் சக ரெண்டு இருந்திருக்கணும். அப்போ தான் இதை விரித்தல். இதில் சக ரெண்டு இருக்கணுமெண்டா மூன்றாம் உறுப்பும் அதுக்கேற்ற மாதிரி இருந்திருக்கணும். ஸோ மூன்றாம் உறுப்பு யாராக இருந்திருக்கணும்? இவருடைய வர்க்கம் அங்கே இருந்திருக்கணும். இவற்றை வர்க்கம் என்ன? நேர்நாள. அப்போ நான் சேர்த்தாத்தான் இதை நிறைவர்க்க கோவையாக மாற்ற முடியும். ஸோ நேர்நாள நான் சேர்த்திருக்கேன், சேர்த்து நிறைவர்க்க கோவையாக ஆக்கிட்டேன். அப்போ இந்த பக்கம் சேர்த்ததால சமன்பாட்டு அந்த பக்கமும் நான் சேர்த்திருக்கணும். ஸோ அந்த பக்கம் சேர்த்தா என்ன வரப்போகுது? எட்டு நாலும் பன்னிரெண்டு அப்படின்னு வரப்போகுது. இப்போ வர்க்க பூர்த்தி. இந்த பக்கம் ஒரு நிறைவர்க்க கோவை. முதல் ஒன்று ஒன்றுக்கு ரெண்டு இடத்துல எக்ஸ் இருந்தது, இப்போ ஒரே ஒரு இடத்துக்கு எக்ஸ் ஆக்கிட்டேன். ஸோ இப்போ வர்க்கத்தை அங்கே அனுப்புறேன். வர்க்கம் அங்கே போனா எக்ஸ் சக ரெண்டு சமன் வர்க்க மூலம் பன்னிரெண்டு. அது இந்த நேரும் வரும் மறையும் வரும். ஆனால் எனக்கு பிரச்சனை என்னன்னா தந்தது வர்க்க மூலம் மூன்று தான் தந்தது. வர்க்க மூலம் மூன்றுக்கும் வர்க்க மூலம் பன்னெண்டுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்காண்டா? வர்க்க மூலம் பன்னெண்டு எளிய சேடாக்கி செய்யலாம். இல்லைன்னா என்ன ஒரு விதமாக கண்டுபிடிக்கலாமடா. பன்னெண்டு மூன்றால வகுத்தா அது அடுத்தது நிறைவேற்க என்ன இருக்கணும்? ஓம் பன்னெண்டு மூன்றால வகுத்தா என்னண்டு வரப்போகுது? எளிய சேடாக்கெல்லாம் அது என்னன்றதை நான் கண் நாலு தர மூன்று வரப்போகுது. அப்போ நான் அதை எழுதுறேன்னா பன்னெண்டுன்றது நாலு தர மூன்று, வர்க்க மூலம் நாலு தர வர்க்க மூலம் மூன்று. இதெல்லாம் இங்கே பக்கத்தில் எழுதணும் பிள்ளைகளா. வர்க்க மூலம் நாலு எங்களுக்கே தெரியும் ரெண்டு, வர்க்க மூலம் மூன்று அவர் தந்திருக்கார் ஒன்று தசம் ஏழு மூன்று அப்படின்னு தந்திருக்கார். ஸோ இதை வச்சு கொண்டு வர்க்க மூலம் பன்னெண்டு இந்த பெருமானத்தை கண்டுபிடிச்சுனண்டா ஆறு நாலு ஒரு மிச்சம் ரெண்டு மூன்று மூன்று தசம் நாலு ஆறு என்று வருது. ஸோ அதை அப்படியே இங்கே பயன்படுத்துகிறேன், ரைட்டா? ஸோ எக்ஸ் சக ரெண்டு சமன் ப்ளஸ் ஓர் மைனஸ் மூன்று தசம் நாலு ஆறு. ரெண்டு அங்கால கொண்டு போனா ரெண்டு என்ன போ அங்கே போய் என்ன செய்யுமாடா? கழிபடும். எக்ஸ் சமன் ப்ளஸ் ஓ மைனஸ் மூன்று தசம் நாலு ஆறு சய ரெண்டு. ரெண்டு தீர்வு, சகவெடுத்து ஒரு தீர்வு, சய எடுத்து ஒரு தீர்வு. கூட்டி கழிச்சு போட்டு போட்டு ஒன்று தசம் நாலு ஆறு இந்த மைனஸ் ப்ளஸ் ஓ மைனஸ் போடல, அது கழிபடாது. ஏண்டா சக எடுக்க கூட்டு ரெண்டு பேரும் வேற வேற குறி. எக்ஸ் சமன் சக எடுத்தா மூன்று தசம் நாலு ஆறு சய ரெண்டு, ரெண்டு பேரும் வேற வேற குறி கழிபடும். கழிபட்டா ஒன்று தசம் நாலு ரெண்டு ரெண்டு வரும். மைனஸ் எடுத்தா எக்ஸ் சமன் மைனஸ் மூன்று தசம் நாலு ஆறு சய ரெண்டு, ரெண்டு பேரும் ஒரே குறி கூட்டுப்படும். மைனஸ் அஞ்சு தசம் நாலு ஆறு. பொதுவாக மைனஸ் பொருந்தாது, அதுக்காண்டி மறை பொருந்தாதுன்னு ஒட்டு மொத்தமாக விட்டுறாது. மூன்று தசம் நாலு ஆறுக்கு பதிலாக நான் மூன்று தசம் நாலு ரெண்டு ரெண்டு போட்டுட்டேனடா, அது மூன்று தசம் நாலு ஆறு. ஸோ மூன்று தசம் நாலு ஆறுலேருந்து ரெண்டு கழிச்சா ஒன்று தசம் நாலு ஆறு ரெண்டு தான் வரும். மறை பொருந்தாதுன்னு ஒட்டு மொத்தமாக முடிவெடுத்துட இல்லாது. ஏனென்றாடா அங்கே மறையில எந்த பக்க நீளமும் இல்லை, சாரி எக்ஸ் எந்த பக்க நீளமும் இல்லை. ஆனால் இந்த விட வந்தால் இதில் இருக்கிற பக்க நீளங்கள் எல்லாம் மறையில தான் வரும். ஸோ இது வந்து பொருந்தாது.
இது பொருந்தாது. உண்மையா நீங்க இந்த இடத்துல ஏனெனில் எக்ஸ் பெரிது பூஜ்ஜியம் என்றது பொருத்தம் இல்லது. எக்ஸ் பெரிது மறை ஒன்று, மறை ஒன்றை விட தான் பெரிதா இருக்கணும். ஏனண்டா எக்ஸில் எந்த பக்க நீளமும் இல்லை. இந்த குறியீடுகள் எனக்கு கொண்டும் விலங்கில சேரண்டா நீங்க என்ன எழுதிடலாம், பக்க நீளங்கள் மறையில இருக்க முடியாது. அதனாடி இந்த விட பொருந்தாது. எக்ஸ் பெரிது பூஜ்ஜியம் என்றாலும் பிழை இல்லையா? ஆனா உண்மையா இந்த ஒரு எக்ஸ் பெரிது பூஜ்ஜியம் இல்லை, மிகச்சிறிய பக்கம்டா. எக்ஸ் சார்பாக இருக்கிற மிகச்சிறிய எக்ஸ் பக்கம் எக்ஸ் ஆக ஒன்றுதான் எக்ஸ் சார்பாக இருக்கிற மிகச்சிறிய பக்கம். இவர் மறையில இருக்கக்கூடாதுண்டா எக்ஸ் வந்து மறையொண்டை விட சின்னனா இருக்கக்கூடாது. மறையொண்டாவும் இருக்கலாம், மறையொண்டா இருந்தா இவர் இல்லை, மறையொண்டுக்கு மேலே இருக்கிற ஒரு தசம பெருமானமா இருக்கலாம் அப்படின்னு வரும். ஆனா எங்களுக்கு இது வந்து பொருந்தாது அப்படின்றதான் உண்மை. ஆகவே எக்ஸ் சமன் ஆகவே எக்ஸ் சமன் ஒன்று தசம் நாலு ஆறு. என்ன அலகு? இவ்வளவு நேரம் கதைச்சது சென்டிமீட்டர், இப்போ இப்போ தான் அலகை கொண்டு வாரன் சென்டிமீட்டர் வரும். ஆனால் கேள்வி எக்ஸோட நிக்கலடா. இதை கொண்டு பெரிய சதுரத்தின் சதுரம் தான் சொன்னது, சதுரம் ஒன்று ஒன்று தான் இருக்கு. அதிலிருந்து சதுரத்தின் ஒரு பக்க நீளத்தை காண்க. சதுரத்தின் ஒரு பக்க நீளம், சதுரத்தின் நீளம், சதுரத்தின் நீளத்துக்கு கோவை தந்தது எக்ஸ் சக மூன்று அலகுன்னு தந்தது. பாப்போம். ஓ, எக்ஸ் சக மூன்று அலகு. ஸோ எக்ஸ் சக மூன்று அலகு, எக்ஸ் வந்து இப்போ கண்டுபிடிச்ச ஒன்று தசம் நாலு ஆறு, அதோட மூண்டை கூட்டினா நாலு தசம் நாலு ஆறு சென்டிமீட்டர் வர்க்கம் என்று வரும். இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் பெரிய கேள்விகளாக போகிறதுண்டா சதுரத்தின் பரப்பளவை கேட்கலாம், செவ்வகத்தின் பரப்பளவை கேட்கலாம். இப்போ அந்த மாதிரி ஸ்டைலில் தான் கேள்வி வருது. ரைட். பக்க நீளங்களை கண் அதிலிருந்து பக்க நீளத்தை காண்க. சதுரத்தின் ஒரு பக்க நீளத்தை தானே காண சொல்லி, ஆ இங்கே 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 இருக்கு. சரி சரி. எக்ஸின் பெருமானத்தை முதலாம் தசமதானத்துக்கு கண்டு, அது முதலே கண்டிருக்கணும் என்ன. ஸோ நம்ம இங்கே கொஞ்சம் தவறு விட்டுட்டோம், கொஞ்சம் கேள்வியை வாசிக்கையில தவறு விட்டுட்டோம். முதல்லயே அது முதலாம் தசமதானத்துக்கு நாங்கள் கண்டிருக்கணும். ஸோ முதலாம் தசமதானத்துக்கு கண்டிருந்தா மட்டம் தட்டணும். மட்டம் தட்டைக்கு அடுத்த இலக்கம் ஆறாக இருக்கிறது ஆடி. இது நீங்கும் போது இதில் ஒன்றை கூடித்தான் நீங்கும். ஸோ என்ன விட வர போகுது, ஒன்று தசம் அஞ்சு சென்டிமீட்டர் ரெண்டு வர போகுது. ஸோ ஒன்று தசம் அஞ்சு சென்டிமீட்டரை நாங்கள் இதில் பயன்படுத்தினோம்டா, ஒன்று தசம் அஞ்சு சென்டிமீட்டரை இதில் பயன்படுத்தி இருந்தோம்டா, ஒன்று தசம் அஞ்சோட மூண்டை கூட்டினா நாலு தசம் அஞ்சு சென்டிமீட்டர்ன்றது சதுரத்தின் ஒரு பக்க நீளமாக இருக்கும். நாங்கள் அதில் தவறுதலாக அதை மட்டம் தட்டணுமன்றதை நாங்கள் கவனிக்கல. பார்த்தீங்களா, கேள்வி வாசிக்கிறதுல கவனம் வேணும். அதிலிருந்து சதுரத்தின் ஒரு பக்க நீளம் முதல்லயே முதலாம் தசமதானத்துக்கு கண்டண்டு வந்திருக்கு. சரி, புள்ளி திட்டத்துக்கு போயிரன் புள்ளியில் புள்ளி சொல்லக்கூடியதான் படபடபட என்று சொல்லலாம். புள்ளி சமன்பாடு உருவாக்குறதுக்கு ஒரு புள்ளி, அதாவது இந்த சமன்பாடு நீங்கள் முன்னுக்கே உருவாக்கலாம். இந்த வரியில நான் அந்த புள்ளியை தாரேன். சதுரத்தின் பரப்பளவுக்கு பிரதிடுறதுக்கு ஒரு மார்க்ஸ், செவ்வகத்தின் பரப்பளவுக்கு பிரதிடுறதுக்கு ஒரு மார்க்ஸ். அதை கழிச்சா பதினஞ்சுன்ற விட வரும். நீங்கள் தனித்தனியாக கண்டு போட்டும் பெறலாம். சமன்பாடு உருவாக்குறதுக்கு ஒரு மார்க்ஸ், மூன்று மார்க்ஸ் கிடைக்கும். பொதுவாக இந்த மார்க்ஸ் இந்த இடத்துல கிடைக்கிறது. அதுக்கப்புறம் அதை விரித்தெழுதி அந்த சமன்பாடை அந்த வடிவத்துக்கு எடுத்துரைக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ். இந்த வடிவத்துக்கு எடுத்துரைக்கணும் இல்லை, சில சந்தர்ப்பத்தில் ஏன்னா இது இந்த வடிவத்தில் காட்ட சொல்லி ஒன்றும் கேட்கல, இடையிலே நீங்கள் காட்டியிருந்தாலும் அந்த ஒரு மார்க்ஸ் கிடைக்கும். வர்க்கபூர்த்தி முறைக்கு போகிறதுக்கு முதல்ல இங்கால அனுப்பி சேர்க்க வேண்டிய உறுப்பை சரியாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், அதை நிறைவர்க்க கோவை ஆக்குறதுக்கு ஒரு மார்க்ஸ். அதுக்கு பிறகு அதை இங்கால அனுப்பி ப்ளஸோ மைனஸ் சொல்லி இதில் என்ன அந்த ஒரு தீர்வு பொருந்தா என்ன இந்த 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 விடைக்கு வர்றதுக்கு ஒரு மார்க்ஸ், அதில் ஒரு தீர்வு பொருந்தாதண்டு காட்டி அந்த தீர்வுகளில் இதுதான் பொருத்தமானதென்று காட்டி அதை முதலாம் தசமதானத்துக்கு மட்டம் தட்டி எடுக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ். அப்போ மேலே நாலு மார்க்ஸ், இங்கே நாலு மார்க்ஸ். அதிலேருந்து சதுரத்தின் ஒரு பக்க நீளத்தை கெஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு மார்க்ஸ் கொடுக்குறேன். சில நேரம் ஒரு மார்க்ஸ் தான் வரும் சில சந்தர்ப்பங்களில். உங்களுக்கு பத்துக்கு எத்தனை புள்ளி கிடைச்சிருக்கு அப்படின்றத எனக்கு மறக்காமல் பதிவிட்டுருங்கோ. அப்போ தான் நான் எனக்கு தெரியும் பிள்ளை என்ன அளவுக்கு செய்திருக்கேன்.